இல்லை சும்மா தண்ணி தண்ணி ஆ
ஹாய், வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ராஜபாளையத்திலேருந்து பனை தொழிலாளர்களாக இங்கே இங்கே ஆவடிக்கு வந்திருக்காங்க. ஆவடி, அதாவது ஆவடிக்கும் பூந்தமல்லிக்கும் நடுவில் இருக்க இடம். ஸோ இங்கே நிறைய பனை மரங்கள் இருக்குது. நாங்கள் ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணுறோம் இந்த ஏரியாவில் ஃப்ரெஷ்ஷாக எல்லாருக்கும் பதனி கிடைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னுட்டு. அதோட ஒரு முயற்சியாக இப்போ வந்து நாங்கள் இந்த ஆவடி, அம்பத்தூர், ரெடில்ஸ், இந்த மாதிரி பூந்தமல்லி இந்த சைடில் கிடைக்கிறதுக்கான ஒரு சின்ன முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இவங்க எல்லாருமே பனை தொழிலாளர்கள். இவங்க வந்து ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்காங்க. ஒரு டீம் வந்து வில்லிபுத்தூர்லேருந்து வந்திருக்காங்க, சிலர் திருநெல்வேலி, இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியில இருந்தும் இங்கே பனை தொழிலாளர் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்திருக்காங்க. இப்போ பாலை இடுக்கிக்கிட்டு இருக்காங்க. விரைவில் எல்லா ஏரியாவிலையும் இந்த சென்னை சரௌண்டிங்லேயே முடிஞ்ச அளவுக்கு இறக்குன பதநீர் இறக்க இறக்குன அப்படியே சுத்தமாக கொடுக்கறதுக்கான ஒரு சின்ன முயற்சி. இப்போ நம்ம இவங்க கிட்ட கேட்போம். அதாவது இவங்க முன்னாடி எப்படி பனை தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க, இந்த கள்ளு தடைன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்காங்கன்னு இப்போ நம்ம கேட்போம். வாங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்கள் எந்த ஊர் சார்?
நாங்கள் ராஜபாளையம்மா.
ராஜபாளையத்தில் எந்த ஊர்?
ரா மேலே வரகுணம் ராமபுரம்.
புரியல.
மேலே வரகுணம் ராமபுரம் கிராம்
கிராமம்.
மேல வரகுண ராமபுரம்.
வர ராமபுரம்.
ஓகே. நீங்கள் புத்தூர் பக்கத்தில்.
ஆ, புத்தூர் பக்கத்தில்.
நீங்கள் எத்தனை வருஷமா பனை தொழில் செய்கிறீங்க?
நான் ஒரு நாற்ப நாற்பத்தஞ்சி வருஷமாக செஞ்சதம்மா. அஞ்சு வருஷம் ஆச்சு.
நாற்பத்தஞ்சு வருஷமா செய்கிறீங்க.
நாங்கள் பன்னெண்டு வயசுலேருந்து மரம் ஏறுற வேலை எங்களுக்கு.
பன்னெண்டு வயசுல இருந்தே ஏறுறீங்க. இல்லை, என்ன செய்வீங்க? என்னெல்லாம் செய்வீங்க?
இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் பீரியட்லேருந்து கலைஞர் பீரியட்லேருந்து கல் வியாபாரம் பார்த்தோம்.
கல் வியாபாரம் பார்த்தீங்க, சூப்பர் ஓடிச்சு.
கல் நல்லாவே கல் வியாபாரம் ஓடிச்சு. எம்ஜிஆர் பீரியடில் ரொம்ப சூப்பராக ஓடிச்சு வியாபாரம்.
அப்போ அவர் என்னெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணார் எம்ஜிஆர் அவர் காலத்தில்? அவர் எல்லாருமே பாராட்டுறீங்களே, என்னதான் செஞ்சார்?
இப்போ வந்து இப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் பண்ணலை எங்களை.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் விவரம் தெரியல. ஓ சரி சரி, ஓகே.
அதான் நாங்கள் தொழில் செய்கிறோம்னு சொன்னாக்கி ஏதோ அவங்களுக்காக ஒரு செலவுக்கு தொகை அந்த தொகை வாங்குதானோ ஆயிரம் ஐநூறு கொடுப்போம்.
ம் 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 ம்
அதெல்லாம் வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி எதுவும் நாங்கள் எங்கிட்ட கொடுக்கல. நாங்கள் அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து உதவி தொகையெல்லாம் ஒன்றுமே
ஓகே. உங்களுக்கு ஒரு உதவித்தொகை எல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்களே?
அப்பா
கொடுக்கலையம்மா.
இல்ல, அப்ப கொடுத்தாங்களாமே, மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
அப்போ எங்கள் அப்பா இருக்கும்போது வாங்கினாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல.
உதவி அப்பெல்லாம் வாங்கலாமா?
ஆமா,
இந்த
உபத்தனை இருந்தால் ஒரு இருபத்தாயிரம் நர்சரி கொடுப்பாங்க.
ஒரு பாத்திரம் பனை இப்ப கருப்பட்டி காய்ச்சுற பாத்திரம் கொடுத்தாங்களா,
அது கொடுப்பாங்க, அருமாள் கொடுப்பாங்க.
அது விட விட ஒரு ஒரு ஏரியாவில் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு கொடுக்கலம்மா.
லைட்டு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க ஒருத்தர்.
நாங்கள் மரம் ஏறி கருப்பட்டி காய்ச்சாரம் வந்து கொடுத்தது கிடையாது. நாங்கள் வாங்கலை.
ஓ ஓகே ஓகே ஓகே. நீங்க வாங்கினது கிடையாது.
ஒரு நாங்கள் வாங்கினது கிடையாது. எங்களுக்கு கொடுக்கல.
ஓகே,
எங்கள் ஏரியாவில் கொடுக்கல, எங்களுக்கு வரல. இதே மாதிரி செய்து இது ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு இந்த வேலையில்.
சரி சரி
கஷ்டமான வேலை தான் இருந்தால் இந்த தொழிலை கொஞ்சம் விருத்தி பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு நல்லது.
சரி
கருப்பட்டி பாருங்க ரொம்ப விலை கம்மியாக இருக்குது.
சரி சரி.
இப்போல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி எழுபது ரூபாய்க்கு தான் எடுக்காங்க. இப்போ மூணாம் வருஷம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் எடுத்தாங்க.
அப்படிங்களா?
இரநூத்தி ஐம்பது எண்பதுங்க எடுத்தாங்க.
நாங்கெல்லாம் நானூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா நானூறு
ஆமாம், இங்கே
இங்கே விற்கிது.
வரைக்கும் வாங்குறோம்.
இப்போ இது ஊடாலே பாருங்கள், கலப்படம் கலந்து விற்காங்கன்னு சொல்லுதாங்க.
வைக்கிறது எங்களுக்கு வாங்கலை. அதை தொழில் கேள்விப்பட்டு எங்களை தொழிலை நஷ்டப்படுத்திட்டாங்கம்மா அவங்க.
அது எங்கள் தொழில் அதனால தான் ரொம்ப நஷ்டப்படுத்தாங்க.
ஆமாம்,
நூற்றம்பது ரூபாய்க்கு தெருவில் விற்காங்கன்னு சொல்லுதாங்க.
ரெண்டு பேரும் மெனக்கிடணும்.
இந்த வருஷம் இந்த வருஷம் நூற்றி எழுபது ரூபான்னு வாங்கினாங்க.
உங்களுக்கு பொம்பளையும் மெனக்கிடணும், ஆம்பளையும் மெனக்கிடணும்.
ஆ ஆ
நூற்றி எழுபது தான் எங்கிட்ட எடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி இரநூத்தி ஐம்
என்னென்ன
ஒரு லிட்ரு, அதாவது ஒரு கிலோ பதனிக்கு எத்தனை லிட்ரு பதனி தேவைப்படும்?
அதாவது மூணு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது லிட்ரு பயணி ஊற்றுனா ஒரு ஒம்பது கிலோ பத்து கிலோ இல்லை எட்டு கிலோட வரும்.
ஆ,
ஒரு
கருப்பட்டி வரும்.
அது கூட ஒரு ஊருக்கு ஒரு ஊர் மாறுபடும்ன்றாங்களே,
ஒரு நேரத்தை பொறுத்து இருக்குது, மாறுபடும்.
ஆமாம்
குறைச்சி கிடைக்கும், இனிப்பு குறைச்சி
ஆமாம், இங்
ஆமாம்மா,
ஆமாம்,
இருக்கும்
ஆமாம், இப்போ
தண்ணி சத்து இல்லைன்னா நீரோட்டம்.
தண்ணி சத்து அதிகமாக இருக்கும்.
இங்கே வந்து மண்ணை பொறுத்து
அப்படி தஞ்சாவூர்,
ஆமாம்,
மண்ணை பொறுத்து
ஓ அந்த தஞ்சாவூர் அந்த போன்ற பகுதிகளெல்லாம் வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால்
தண்ணி ஆ கம்மியாக கிடைக்கும்.
கம்மியாக இருக்கும்.
பதனி நிறையா இருக்கும் அப்படின்றாங்க.
அது நிறையா இருக்கும். ஆ
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி ட்ரையான ஏரியாவிலலாம் வந்து ராமநாதபுரம் இந்த சைட்லலாம் இனிக்கும்,
அது கொஞ்சம் நல்லா இருக்கும், இனிப்பு நல்லா
இனிக்கும் வரும்.
ஆனால் கம்மியாக வருது வருது அப்படின்றாங்க.
வடி வடிச்சல் கம்மியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், வடிச்சல் கம்மியாக வரும்.
இங்கே வடிச்சல் கம்மி.
ஆமாம். ஒரு நாளைக்கு எத்தனை மரம் ஏறுவீங்க நீங்கள்?
நான் குறைஞ்ச ஒரு இருபது மரம் ஏறலாமா ஒரு ஆள்.
இருபது மரம் ஏறுவாங்க.
இருபது மரம் ஏறலாம்.
அதிகமாக எவ்வளோ ஏறுவாங்க ஒரு ஆள்?
அது என்ன ஒரு முப்பது மரம் முப்பத்தஞ்சு மரம்.
அதிகம்
ஒரு வாலிப பசங்க வாலிப
வ- வாலிபர் தான் எழுதாங்கம்மா
வாலிப பசங்கன்னா
பையங்க ஏறலாம். ஆமாம்,
ஏறுவாங்க, நாற்பது மரம் ஏறுவாங்க.
ஏறு நாற்பது மரம் ஏறுவாங்க.
எனக்கு
மூணு வாட்டி ஏறணும்.
ஆமாம் ஆமாம், மூணு
இப்போ நாங்கள் மூணு நேரம் ஏறுதேன்.
ஒரு ஒரு நாளைக்கு
மூணு வேளை
மூணு வேளை
நாற்பது மரம், இருபது இருபதுல இருந்து நாற்பது மரத்தை மூணு வேளை ஏறணும்.
பன்னெண்டு நூற்றி இருபது. ம்
ஏறணும். ஆமாம்,
மூணு வேளை ஏறி அதில் உழைச்சா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் சம்பளம் ஒரு நாளைக்கு வருமானம்?
அதாவது நல்ல பயணி வடிஞ்சு இப்போ இந்த இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபா லிட்டருக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ ஆ நாற்பத்தஞ்சு ரூபா தராங்க ஒரு லிட்டருக்கு.
இங்கே ஒரு முப்பது லிட்ரு நாற்பது லிட்டர் வரைக்கும் ஏறினா எங்களுக்கு லாபம் சம்பளம் கட்டும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
ஆனால் இங்கே அந்த அளவுக்கு வடியாது போல்.
வடியாது போல இருக்கு, கம்மியாக வடியுது.
வடி ரொம்ப கம்மியாக வடியுது. அது என்னன்னு தெரியல. நல்லா தண்ணி சத்து தண்ணியில் தான் நிற்கிது மரம். வடியலை,
மரம் தண்ணியில தான். ஆமாம், பார்த்த பாருங்க, தண்ணி ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே தான் நிற்கிது, ஆனால் கம்மியாக இருக்கு.
தண்ணிக்குள்ளே தான் நிற்கிது. ஆனால் வடிச்சல் கம்மியாக இருக்குது. மரம் வந்து வடியலை கம்மியாக இருக்குது.
ஓ சரி சரி சரி.
இப்போ நான் ஒரு ஆள் தான் ஒரு பத்து பதினஞ்சு லிட்டர் வச்சுருக்கேன் வச்சுங்களேன். இவங்க ஒரு அஞ்சாறு லிட்டர், இவங்கெல்லாம் இப்போ தான் மரம் கட்டிருக்காங்க.
நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம், நாங்கள்
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா.
இப்போதான் இப்போதான் கட்டியிருக்கு, இன்னும் வரலை.
கட்டிக்கிட்டோம்.
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று போல தான் வந்தோம். இப்போ சரக்கு போல தான் இருக்குமா.
ஓகே ஓகே ஓகே. அப்போ அந்த இதை காய்ச்சினீங்கன்னா எவ்வளோ க ஒரு நாளைக்கு எவ்வளோ கருப்பட்டி காய்ச்சுவீங்க அந்த மாதிரி எடுத்தா?
ம் அதுங்க நாங்கள் இன்னும் செஞ்சு பார்க்கலாமா.
இல்லை ஊரில் பா காய்ச்சினதுக்கு
ஊரில் காய்ச்சினா நான் ஒரு பதினஞ்சு கிலோ வரைக்கும் காய்ச்சிருக்கேம்மா கூடுதலாக. பிறகு அஞ்சு கிலோ பத்து கிலோ ஏழு கிலோ சீசன்.
ஒரு நாளைக்கு பதினஞ்சு. அது சீசன் தான்.
ஆமாம்,
ஆமாம், ரொம்ப
அந்த ஒரு அந்த
நாலு மாதம்
நெருக்கடியாக
நாலு மாசம் சீசனு கஷ்டப்பட்டாங்கன்னா,
சீசன். ஆமாம் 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 இடையில
சீசனில் ஒரு ரெண்டு மாதம் வரலாம் அந்த கருப்பட்டி.
நாலு மாசம் பாருங்க, நாலு மாசத்துல கஷ்டப்பட்டாங்கன்னா அதுவும் இந்த ஒரு ரெண்டு மாசம் வரைக்கும் குறைச்சி தான் கிடைக்கும்.
ரெண்டு மாதம் ரெண்டு மாதம்
ஆமாம்,
ஆமாம்,
அதையும் க கஷ்டப்பட்டு காய்ச்சினாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ ப ஒரு பத்து ஆ மூணு வேளை மரம் ஏறுறாங்க.
ரெண்டு பேரும் நான் என் பொம்பளை ஆள் ரெண்டு பேருமே கஷ்டப்படணும்.
இப்போ ஒரு பத்து கிலோ அவங்க காய்ச்சினாங்கன்னா அந்த கருப்பட்டி எடுத்தாங்கன்னா அதுவும் அந்த நாலு மாதம் சீசனில் ஒரு ரெண்டு மாதம் அவங்களுக்கு நல்லா கிடைக்கும். மீதி மாதம் வந்து அதில் பாதி தான் கிடைக்கும்.
கம்மியாக கிடைக்கும் கிடைக்கும்.
இதுக்கப்புறமா வந்து இவங்களுக்கு இந்த விவசாயம் மிச்சம் அந்த வேலையை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில இவங்களுக்கு வந்து இன்னமும் இன்னும் கை கொடுக்குற மாதிரி செய்யணும் அப்படின்னா அரசு வந்து கொஞ்சம் முன்னெடுத்து இவங்களுக்கு ஒரு மானியம் கொடுத்து இந்த பனை ஓலை பொருட்கள், அந்த பனம் பழத்தில் வந்து ஜாம் எடுக்கிறாங்க.
ஆ முன்னணி கொடுக்கணும்.
ரொம்ப வகையெல்லாம் ரொம்ப அழகாலாம் வெளிநாடுகளில் செய்கிறாங்க. ஆனால் எல்லா நாடுகளுக்குமே இங்கே இருந்து தான் நம்மளோட
இந்த ஒரு ஹிந்திக்கார பையன்மா ஒரு இந்த அந்த பனம்பழத்தில் இது செஞ்சார், இந்த வடை சுட்டுதான்னு பணம் அப்படியே பனம்பழத்தை பிணைஞ்சு செஞ்சிட்டோம்னு அவன் சொன்னாம எங்களுக்கு அது தெரியல.
ஜாமா அதான் ஜாமான்.
உண்மையிலே அதாவது இவர் சொல்றது ரொம்ப உண்மை. சும்மா உதிர்ந்து விழற அந்த பனம்பழத்தை எடுத்துட்டு போயிட்டு அதோட தோலை உரிச்சிட்டு அதை வந்து நம்ம அந்த காய்கறி சீவோம் இல்லைங்களா, அந்த ஸ்லைசர் அதுலேயே வச்சு சீவலாம்.
பழம்
அப்படி இல்லைன்னா ஒரு பேஷனில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதை நல்லா அந்த பழத்தை நல்லா கையால் பிசைஞ்சு அந்த சாறை எடுத்து அந்த சாறில் மாவு நம்ம நம்ம ஊரில் மாவு சுடுவாங்க இல்லையா, போண்டா சுடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாவை பிசைஞ்சு அதில் வந்து ஏலக்காயோ நம்மளுக்கு அந்த சுக்கு போடுவாங்க இல்லையா, அதை போட்டுட்டு அந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு இது இட்லி பாத்திரத்தில் அவிக்கிற மாதிரி கொஞ்சம் தேங்காய் பூவை தூவிட்டு அதில் அந்த மாவை ஊற்றுறாங்க.
அப்படி வருது வடை மாதிரி சுட்டு தரேன்னு சொன்னான். ஆ எதை போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா அதை இறக்கிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் பூவை தூவி அழகாக எடுத்து அடுக்கிடுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே, ரொம்ப அருமையான டேஸ்ட். இதுக்குன்னே வந்து தாய்லாந்துலலாம் ஒரு ஸ்பெஷலாக கடைங்க உண்டு. இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா, கருப்பட்டி காஃபி கடை அந்த மாதிரிலாம் நிறைய பார்க்குறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி தாய்லாந்து அந்த மாதிரி அந்த கம்போடியா பகுதிகளெலாம் ரொம்ப அருமையாக பனம்பழத்தை வந்து இது மாதிரி செய்கிற.
பாப்பா
அதுவும் இல்லாமல் ஐஸ்கிரீம் இதுக்கெலாம் வந்து செயற்கை நிறங்களை ஒதுக்கிட்டு அதை இயற்கை நிறங்களை இவங்க கேட்டதுக்காக இந்த பதிவு.
இயற்கை
ஸோ பனம்பழத்தை வச்சு கூட நீங்கள் அந்தந்த பகுதியில் கிடைக்கிற அந்த சீசனில் அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி இனிப்பு செஞ்சீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஸ்பெஷலாக போகும். அதே போல் ப நொங்கு, தவுனு, பனங்கிழங்கு அந்த மாதிரி எல்லாமே வருமானம் தான். ஸோ இதை கொஞ்சம் முன்னெடுக்கிற மாதிரி அரசு வந்து ஆவின் போல் இவங்களுக்கு ஒரு ஷாப்ஸ் அந்த மாதிரி போட்டு கொடுத்தா இது இந்த பதநீர் சீசன் இல்லாத நேரத்தில் இந்த பனம்பழம், இந்த கிழங்கு எல்லாம் இவங்க தான் கொண்டு வந்து சேர்க்க முடியும். அதை பக்குவமாக போட்டு அதை விளை வச்சு நம்மளுக்கு கொண்டு வந்து செய்ய முடியும். அதுக்கு வந்து அரசு சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது அவங்களோட வேண்டுகோள் கோரிக்கையாக இருக்குது.
கோரிக்கை மேடம்.
நன்றி.
சரி, இவங்களை பேட்டி.